أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولقد آتينا موسى الكتاب وكفينا من بعده بالرسل وآتينا عيسى ابن مريم البينات وأيدناه بروح القدس. أفكلما جاءكم رسول بما لا تهوى أنفسكم استكبرتم ففريقا كذبتم وفريقا تقتلون.
மூசாவுக்கு நாம் வேதத்தை வழங்கினோம். அவருக்கு பின் பல தூதர்களை தொடர்ந்து நாம் அனுப்பினோம். மரியமின் புதல்வர் ஈசாவுக்கு தெளிவான சான்றுகளை வழங்கினோம். பரிசுத்த ஆன்மாவின் மூலம் அவரை பலப்படுத்தினோம். உங்கள் உள்ளம் உங்கள் உள்ளம் விரும்பாத ஒன்றை இறை தூதர் உங்களிடம் கொண்டு வந்த போதெல்லாம் நீங்கள் அகந்தை கொண்டு அவர்களில் ஒரு பிரிவினரை பொய்யர் என்றீர்கள், இன்னொரு பிரிவினரை கொலை செய்தீர்கள் அல்லவா என்று வல்ல ரஹ்மான் ஹக் சுப்ஹானஹு வ தஆலா யூதர்களை பற்றி தொடர்ந்து இந்த வசனத்திலே, பனு இஸ்ரவேலர்களை பற்றி தொடர்ந்து இந்த வசனத்திலே பேசுவதை நாம் பார்க்கிறோம். இந்த வசனத்துல குறிப்பா அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னு சொன்னா, இஸ்ரவேலர்களிடத்திலே குடிகொண்டிருந்த தீய நடைமுறைகளை இந்த வசனத்திலே அல்லாஹ் குறிப்பிடுவதை நாம் பார்க்கிறோம். என்ன தீய நடைமுறைகள் அப்படின்னு சொன்னா, வரம்பு மீறல். அல்லாஹ் ஒரு வரம்பை ஏற்படுத்தியிருந்தா அந்த வரம்பை மீறுவாங்க, அது அவங்கள்ட்ட சர்வசாதாரணம், வரம்பு மீறுவது. ரெண்டாவது பிடிவாதம். நான் செய்யறது தான் சரி, நான் நினைக்கிறது தான் சரி, நான் சொல்லுவது தான் சரி அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனோநிலை, அந்த பிடிவாதம். அப்படி ஒரு பிடிவாத குணமுள்ளவர்களாக பனு இஸ்ரவேலர்கள் இருந்தார்கள் என்பதை இந்த வசனத்திலே சுட்டிக்காட்டுவதை பார்க்கிறோம். அதே போல இறைவனுக்கு மாறு செய்வது, நபிமார்களிடத்திலே அகந்தையோடு நடந்து கொள்வது.